வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லா விதமான தோல் பிரச்சனைகளுக்கான சிறந்த ஒரு மூலிகைங்க. இது குப்பை மேனி. குப்பை மேனி சிறந்த ஒரு மூலிகை. வேப்பிலை, குப்பை மேனி, கீழாநெல்லி இது மூணுமே சிறந்த ஒரு தோல் பிரச்சனைகளுக்கான தடுப்பானாக இருந்துக்கிட்டு வருதுங்க. முக்கியமாக கீழாநெல்லி. கீழாநெல்லி எந்த ஒரு அரிப்பு பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒரு தடுக்கிறதுக்காகவே ஒரு சிறந்த மூலிகையாக இருந்துட்டு வருது. இது ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்து மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சம் த அப்பப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்ட விழுதை நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த இடத்துல அரிப்பு இருக்கோ அந்த இடத்துல தொடர்ந்து பத்து நாள் பூசி வர உங்களோட அரிப்பு முழுமையாக சரியாகுங்க. மூணு நாட்களுக்குள்ளே வித்தியாசம் தெரியுங்க. வித்தியாசம் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.